வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் முக்கியமான செய்திகள். நடந்து முடிந்த TET தேர்வு. ஸோ பேப்பர் 1, பேப்பர் 2 எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் 1 ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி TET தேர்வுடைய எதிர்பார்ப்புகள் ரொம்ப எளிமையாக தாங்க இருந்துச்சு. ஆசிரியர் பெருமக்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்த்து எழுதியிருந்த பேப்பர் 1 ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. பேப்பர் 2 நடந்துகிட்ருக்குங்க. ஸோ PGTRB உடைய முக்கியமான ஒரு அப்டேட்டை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. PGTRB உடைய ஆல் சப்ஜெக்ட் வரத்துக்கும் கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும், யாருக்கு என்ன மதிப்பெண்கள் கொடுக்க போகிறாங்க, எல்லாமே குழப்பத்தோடு இருக்காங்க நம்ம ஆசிரியர் தேர்வு வாரியம். ஸோ முதுகலை பட்டதாரியுடைய தேர்வு முடிவுகள் வருகின்ற 17, 18, 19 இந்த 3 தினங்களில் 100% வெளியாகிவிடும். கவலையே வேண்டாம். ஸோ நீங்கள் முதுகலை பட்டதாரியுடைய தேர்வு முடிவுகளை பார்ப்பதற்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ ஒவ்வொரு பாடவாரியாகவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் ஆஃப் மதிப்பெண்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. சப்ஜெக்ட் வைஸ் கட் ஆஃப் மதிப்பெண்கள் இதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதுலேயும் ரொம்ப டஃப்பான சப்ஜெக்ட் தான் நான் இப்போ உங்களுக்கு ஷோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அடுத்து முதுகலை பட்டதாரியில் போனஸ் மதிப்பெண்களும் கொடுக்க போகிறாங்க. ஸோ ஒரு 5லிருந்து 8 மதிப்பெண்கள் போனஸ் மதிப்பெண்களாக சிலருக்கு வழங்கப்படும். கண்டிப்பாக இது நடக்கும் நண்பர்களே, கவலையே பட வேண்டாம். ஒரு 5லேருந்து 8 மதிப்பெண்கள் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாகவும் போனஸ் மதிப்பெண்கள் உங்களுக்காகவே வழங்கப்படுகிறது. அடுத்து நீங்கள் இன்னொரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி முதுகலை பட்டதாரிகளுடைய காலி பணியிடங்கள் உயர்த்த போகிறாங்க. ஸோ PGTRB vacancies வந்து 1996ல் வந்து ஒரு 1000 1500 வேக்கன்சிஸ் உயர்த்தப்படும். பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த முதுகலை பட்டதாரியுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும் பார்த்தரலாம் வாங்க. தமிழ் 103, GT BC 98, MBC 90, BC முஸ்லீம் 88, SC 85, SC 80, ST 81, PSTM -2 கழித்து கொள்ளப்படும். டெஸ்டிடியூட் உமன்ஸ்னால் -3. அப்படியே இங்கிலீஷ் பார்க்குறப்ப GT 100, BC 94, MBC 88, BC முஸ்லீம் 83, SC 82, SC 79, ST 80. அடுத்து ஹிஸ்ட்ரி பார்க்கலாம். GT 103, BC 99, MBC 98, BC முஸ்லீம் 96, SC 98, SCA 90, ST 91, பிஎஸ்டிஎம்னா -2 குறையும், உமன்னா -3 குறையும். அடுத்து எக்கனாமிக்ஸை பார்த்துடலாம். GT 92, BC 90, MBC 80, BC முஸ்லீம் 75, SC 87, SCA 78, ST 79. பிஎஸ்டிஎம்னா -2 குறையும், உமன்னா -5 குறையுங்க. அடுத்து எக்கனாமிக்ஸை பார்த்துடலாம். GT 92, BC 90, MBC 80, BC முஸ்லீம் 75, SC 87, SCA 78, ST 79ங்க. பிஎஸ்டிஎம்னா -2, உமன்னா -5 குறையுங்க. அடுத்து மேக்ஸை பார்த்துடலாம். GT 105, BC 102, MBC 100, BC முஸ்லீம் 97, SC 99, SCA 93, ST 94. பிஎஸ்டினா -2 குறையும், உமன்னா -5 குறையுங்க. அடுத்து ஃபிசிக்ஸை பார்த்துடலாம். GT 104, BC 99, MBC 97, BC முஸ்லீம் 96, SC 92, SCA 87, ST 88. பிஎஸ்டினா -2 குறையும், உமன்னா -5 குறையுங்க. அடுத்து கெமிஸ்ட்ரியை நம்ம பார்த்துடலாம். GT 108, BC 104, MBC 100, BC முஸ்லீம் 100, SC 97, SCA 89, ST 91. பிஎஸ்டினா -2 குறையும், உமன்னா -4 குறையுங்க. அடுத்து பாட்னியை பார்த்துடலாம். GT 94, BC 89, MBC 85, முஸ்லீம் 85, SC 82, SCA 80, ST 75. பிஎஸ்டினா -2 குறையும், உமன்னா -5. அடுத்து காமர்ஸை பார்த்துடலாம். GT 100, BC 98, MBC 95, BC முஸ்லீம் 93, SC 94, SCA 88, ST 80. PSTM அப்படின்னு நம்ம பார்க்குறோம் -3, உமன்னா -5 குறையுங்க. இந்த கட் ஆஃப் முதுகலை பட்டதாரில் பெற்றீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும். சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்படுவீர்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் முக்கியமான செய்திகள். நடந்து முடிந்த TET தேர்வு. ஸோ பேப்பர் 1, பேப்பர் 2 எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் 1 ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி TET தேர்வுடைய எதிர்பார்ப்புகள் ரொம்ப எளிமையாக தாங்க இருந்துச்சு. ஆசிரியர் பெருமக்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்த்து எழுதியிருந்த பேப்பர் 1 ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. பேப்பர் 2 நடந்துகிட்ருக்குங்க.
ஸோ PGTRB உடைய முக்கியமான ஒரு அப்டேட்டை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. PGTRB உடைய ஆல் சப்ஜெக்ட் வரத்துக்கும் கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும், யாருக்கு என்ன மதிப்பெண்கள் கொடுக்க போகிறாங்க, எல்லாமே குழப்பத்தோடு இருக்காங்க நம்ம ஆசிரியர் தேர்வு வாரியம். ஸோ முதுகலை பட்டதாரியுடைய தேர்வு முடிவுகள் வருகின்ற 17, 18, 19 இந்த 3 தினங்களில் 100% வெளியாகிவிடும். கவலையே வேண்டாம். ஸோ நீங்கள் முதுகலை பட்டதாரியுடைய தேர்வு முடிவுகளை பார்ப்பதற்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ ஒவ்வொரு பாடவாரியாகவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் ஆஃப் மதிப்பெண்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. சப்ஜெக்ட் வைஸ் கட் ஆஃப் மதிப்பெண்கள் இதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதுலேயும் ரொம்ப டஃப்பான சப்ஜெக்ட் தான் நான் இப்போ உங்களுக்கு ஷோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அடுத்து முதுகலை பட்டதாரியில் போனஸ் மதிப்பெண்களும் கொடுக்க போகிறாங்க. ஸோ ஒரு 5லிருந்து 8 மதிப்பெண்கள் போனஸ் மதிப்பெண்களாக சிலருக்கு வழங்கப்படும். கண்டிப்பாக இது நடக்கும் நண்பர்களே, கவலையே பட வேண்டாம். ஒரு 5லேருந்து 8 மதிப்பெண்கள் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாகவும் போனஸ் மதிப்பெண்கள் உங்களுக்காகவே வழங்கப்படுகிறது. அடுத்து நீங்கள் இன்னொரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி முதுகலை பட்டதாரிகளுடைய காலி பணியிடங்கள் உயர்த்த போகிறாங்க. ஸோ PGTRB வேக்கன்சிஸ் வந்து 1996 வந்து ஒரு 1000 1500 வேக்கன்சிஸ் உயர்த்தப்படும். பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த முதுகலை பட்டதாரியுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும் பார்த்தரலாம் வாங்க. தமிழ் 103, GT BC 98, MBC 90, BC முஸ்லீம் 88, SC 85, SC 80, ST 81, PSTM -2 கழித்து கொள்ளப்படும். டெஸ்டிடியூட் உமன்ஸ்னால் -3. அப்படியே இங்கிலீஷ் பார்க்குறப்ப GT 100, BC 94, MBC 88, BC முஸ்லீம் 83, SC 82, SC 79, ST 80. அடுத்து ஹிஸ்ட்ரி பார்க்கலாம். GT 103, BC 99, MBC 98, BC முஸ்லீம் 96, SC 98, SCA 90, ST 91, PSTMனா -2 குறையும், உமன்னா -3 குறையும். அடுத்து எக்கனாமிக்ஸை பார்த்துடலாம். GT 92, BC 90, MBC 80, BC முஸ்லீம் 75, SC 87, SCA 78, ST 79. PSTMனா -2 குறையும், உமன்னா -5 குறையுங்க. அடுத்து எக்கனாமிக்ஸை பார்த்துடலாம். GT 92, BC 90, MBC 80, BC முஸ்லீம் 75, SC 87, SCA 78, ST 79ங்க. PSTMனா -2, உமன்னா -5 குறையுங்க. அடுத்து மேக்ஸை பார்த்துடலாம். GT 105, BC 102, MBC 100, BC முஸ்லீம் 97, SC 99, SCA 93, ST 94, PSTனா -2 குறையும், உமன்னா -5 குறையுங்க.
அடுத்து ஃபிசிக்ஸை பார்த்துடலாம். GT 104, BC 99, MBC 97, BC முஸ்லீம் 96, SC 92, SCA 87, ST 88. பிஎஸ்டினா -2 குறையும், உமன்னா -5 குறையுங்க. அடுத்து கெமிஸ்ட்ரியை நம்ம பார்த்துடலாம். GT 108, BC 104, MBC 100, BC முஸ்லீம் 100, SC 97, SCA 89, ST 91. பிஎஸ்டினா -2 குறையும், உமன்னா -4 குறையுங்க. அடுத்து பாட்னியை பார்த்துடலாம். GT 94, BC 89, MBC 85, முஸ்லீம் 85, SC 82, SCA 80, ST 75. பிஎஸ்டினா -2 குறையும், உமன்னா -5. அடுத்து காமர்ஸை பார்த்துடலாம். GT 100, BC 98, MBC 95, BC முஸ்லீம் 93, SC 94, SCA 88, ST 80, PSTM அப்படின்னு நம்ம பார்க்குறோம் -3, உமன்னா -5 குறையுங்க. இந்த கட் ஆஃப் முதுகலை பட்டதாரில் பெற்றீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும். சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்படுவீர்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.